பயப்படாதே. நீ விரும்பினால் நாங்கள் உனக்கு பல நன்மைகள் செய்ய முடியும்.
நான் யார் தயவையும் நாடவில்லை.
அப்படி என்றால் என் விரோதத்தை விலை கொடுத்து வாங்க பார்க்கிறாய், அப்படித்தானே?
விடுங்கள் கையை, நடங்கள் வெளியே.
<laughs> உலகம் தெரியாதவளே, எல்லோருடைய தயவையும் பெற்று வாழ்வதுதான் சிறந்த வாழ்வு. என் தயவு உன்னை உச்சத்திற்கே கொண்டு சேர்க்கும். அதற்கு பிரதியாக நீ செய்ய வேண்டியது அற்பமானதொன்று.
ஆட்டுக்குட்டியிடம் ஓநாய்களுக்கு என்ன வேலை? போங்கள் வெளியே.
முறைக்காதே, சொல்லப்போவதை கேள். கண்ணாயிரத்தை நீ சிறையில் சந்தித்தாய். கொள்ளை போன பேங்க் பணத்தை எங்கே பதுக்கியிருக்கிறான் என்பதை நீ அறிந்திருப்பாய்.
பணத்தை பற்றி எனக்கொன்றும் தெரியாது, அவரும் அறிய மாட்டார்.
<laughs> உனக்கும் தெரியாது, அவரும் அறிய மாட்டார். மாதவி, கல்லிலே பதில் கை தேர்ந்தவன் இந்த வீரையன். என்னை விரோதித்த எவனும் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்ந்ததே கிடையாது. இதோ பார், நான் சுயநலக்காரன். அந்த பணம் கிடைத்தால் பாதி பங்கு உனக்கும் உண்டு.
பேரம் பேச வேற ஆளைப்பார்.
வாழத் தெரியாத பெண்ணே, பணம் தான் இந்த உலகத்தில் பிரதானம். அது இருந்தால்தான் மானம், மதிப்பு, சுகபோகம் எல்லாம். சிந்தித்து பார்த்து நல்லதொரு முடிவுக்கு வா. மறுபடியும் சந்திக்கிறேன். பாட்டு வாத்தியார் பட்டம்மாள்.
எல்லோரும் கவனியுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கடினமான வேலை என்றோ கேவலமான வேலை என்றோ நீங்கள் எண்ண வேண்டாம். ஆகையால் உற்சாகத்தோடும் பொறுப்புணர்ச்சியோடும் கூட்டுறவு மனப்பான்மையோடும் நீங்கள் உழைக்க வேண்டும். சிறையினுள்ளே நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகும் பண்புகள் வெளியே போனதும் உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் பயன்படும். நடக்கட்டும் வேலை.
ஏய், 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 இங்க வா. என்ன இதை எடுத்துட்டு போய் பல்லு விளக்க போறியா? இந்தா இதையும் எடுத்துட்டு போய் பல்லு இடுக்குல இருக்கிறதா நோண்டு. வேலையில அக்கறை இருந்தா தானே. அந்த ஆள் என்னடானா பைப்பு போடணுங்கிறான், இவன் என்னடானா சீக்கிரம் பல்ல வளர்க்கணுங்கிறான்.
தொடாத. ஏன்? இது என்னுடைய. இதுல என்ன உன் பேர எழுதி வச்சிருக்குது? ஜெயில்ல என்னது உனதுங்கிற பேதம் கிடையாது தெரியுமா? என் கோபத்தை கிளறாத. உன் கோபம் என்ன ஒண்ணு செஞ்சிடாது. நான் யாருன்னு உனக்கு தெரியாது. பார், பாப்போம்.
என்ன சொல்ற இப்போ?
பயங்கரமான ஆளியா, கடப்பாரை வளைச்சிட்டாரே.
ஏ மண்ணு, நீ கொட்டு. அவர் கடப்பாறையை வளைச்சிட்டாரு, ஒரு சர்டிபிகேட் பண்றாரு. ஏய், என்ன இருந்தாலும் நம்ம தலைவனுக்கு கொஞ்சம் திமிரு வச்சிருக்கு. ஏய், இந்த ஜெயில் சோத்துலயே இவ்வளவு திமிரா இருக்கிறான் அந்த ஆளு, இன்னும் இங்க வடை பாயசத்தோட சோத்தை போட்டுட்டான் நம்ம அப்பளமா நொறுக்கிடுவான். இது வர்றேன்.
இப்ப என்ன சொல்ற?
என்ன தலைவரே, நீங்க வளைச்சு கொடுத்துட்டீங்க, அந்த ஆளு நிமித்து விட்டாரு. ஆமா, இந்த கடப்பாறையெல்லாம் நிமித்து விட்டாரு, இன்னும் என்னென்ன வகையில உங்களை நிமிக்க போறாரோ தெரியலையே. தலைவரே, இனிமே உங்க கட்சியில நான் இல்ல, கட்சி மாறி போச்சு. நிமித்தவர் கட்சி, நிமித்தவர்.
இந்த பல்லு ஒண்ணுதான்.
என்னையே அப்படி பாக்குற?
சும்மா பாத்து பயப்படாத.
எனக்கு என்ன பயம்?
என் ரவி மாதிரியே பேசுறியே.
அது யாரு? ரவி?
என் குழந்தை பொண்ண போலவே இருப்பான்.
அப்படின்னா அவனுங்க கூட்டிட்டு வாயே, அப்பா கிட்ட சொல்றேன்.
உங்க அப்பாவால கூட அவனை அழைச்சிட்டு வர முடியாது. அவன் வேற உலகத்துக்கே போயிட்டான்.
என்ன அப்படி சொல்லிட்டேன்? எங்க அப்பா நினைச்சா எது வேணாலும் செய்வாங்க தெரியுமா?
கோபப்படாத தம்பி, விளையாட்டுக்கு சொன்னேன். உங்க அப்பா நினைச்சா எது வேணாலும் செய்யலாம்.
ம், அப்படி சொல்லு.
உன் பேர் என்ன?
குமரன்.
குமரா. ஆ, அழகான பேர் குமரா. என் மேல பிரியமா இருப்பியா?
ஐயோ, அது எப்படி முடியும்? நீ இவ்வளவு உயரமா இருக்க, நான் துண்ணூண்டா இருக்கேன்.
நானும் உன் மாதிரி இத்தினூண்டு ஆயிடுறேன் பாரு. பாத்தியா, இப்ப என் மேல பிரியமா இருப்பியா?
முடியாது.
ஏன்?
அம்மா சொன்னாங்க, பொல்லாதவங்க, திருடனுங்க, கொலை செஞ்சவங்களை தான் இங்க அடைச்சு வைப்பாங்க.
நான் யாரையும் கொலை செய்யல, ஆனா என்னத்தான் கொன்னுட்டாங்க.
அது எப்படி? நீ தான் உயிரோடு இருக்கியே.
உயிரோட இருக்கிறவனெல்லாம் மனுஷன் நடைபிணம் தம்பி. நான் ஒரு நடைபிணம். அதெல்லாம் உனக்கு எங்க புரிய போகுது குமரா? உலகத்தில் உள்ள ஒரு கஷ்டம் உன்னை அணுகாம இருக்கட்டும். இந்தாண்டா பந்து எடுத்துட்டு போ.
வேலை செய்ய சொன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டா எட்டி தள்ளி இருக்கேன். இதெல்லாம் உண்மைதானா?
இதுக்கு பதில் சொல்ல விரும்புறேன் சார்.
சார், நான் ஒரு கைதிதான். அதுக்காக என்ன கழுத தண்டச்சோறு அப்படிலாம் திட்டலாமா அந்த காட்?
அது சரி, கொடுத்த வேலையை விட்டுட்டு வேடிக்கை பார்த்தியாமே, அதை மறுக்கிறாயா?
மறுக்கல சார்.
ஏன் அப்படி செய்தாய்? பதில் சொல், ஏன் ஊமையாக நிற்கிறாய்?
ஏன் சும்மா நிக்கிற? குமரன் பந்து அந்த பக்கமா வந்தது, அதை எடுத்து கொடுத்தேன்னு சொல்ல. அப்பா டிக்கி டிக்கி.
கண்ணாயிரம், சிறைச்சாலை சட்டப்படி நீ வேறு வேலைகளில் தலையிடுவது குற்றம். விதியை மீறினால் என்னிடம் கருணையை எதிர்பார்க்க முடியாது. இனிமேல் இப்படி நடந்து கொள்ளாதே, புரிகிறதா?
சரி சார்.
கொண்டு போங்கள். செல்லப்பா.
Yes sir.
இவர்கள் கைதிகளானாலும் மனிதர்கள் என்று ஆயிரம் முறை நான் உனக்கு கூறியிருந்தும் கண்ணாயிரம் மனம் நோகும்படி நீ பேசியிருக்கிறாய். அடுத்த முறை யாரிடமாவது கொண்டால் நான் உனக்கு அளிக்கும் தண்டனை கடுமையாக இருக்கும். போ.
Yes sir.
பாக்கு சுண்ணாம்பு பத்திரியே எல்லாம் கராம்பு ரத்தம் போல் செவந்து போச்சுதே என் ராஜாத்தி உன்மேல ஆசையாச்சுதே. போடு வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு பத்திரிகை.
ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு. யாரப்பா ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு?
யாரா ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு? ஏய், நம்பர் தெரியாத பையெல்லாம் இருக்கிறான் ஐயா இங்க.
ஏய் சிங்காரா,
சிங்காரம் யாரா? நான் தாங்க சிங்காரம்.
ஏய் நீ தானே ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு?
அட ஆமாங்க, இது யாருக்கு தெரியும்? நான் வந்த அன்னைக்கு மாட்டின மெடலு, அப்புறம் யாரு பார்த்தா?
சரி சரி, இன்னைக்கு உனக்கு விடுதலை, வா வா.
எனக்கு விடுதலையா?
ஆமா.
ஒரு மாசத்துக்கு முன்னால் நோட்டீஸ் கொடுக்கணும். மாத்தி மாத்தி போடும் போ.
என்னடா சொல்லிக்கிட்டே இருக்கேன், படுத்துக்கிட்டே இருக்கேன். வா.
நீங்க ஜெயிலர் கிட்ட சொல்லி மூணு மாசத்துக்கு அந்தாண்ட ஒத்தி போட சொல்லுங்க. நல்ல கொளுத்த வெயிலா பார்த்து அனுப்புறீங்களே, வெளியில போனா கருத்து போயிட மாட்டேன். அது இல்லாம பைப்பு லைன் வேற போட்டு முடியல, அதை நம்பி என்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாரு. நான் அவருக்கு துரோகம் பண்ண மாட்டேன். இந்த பாருங்க, முன்ன இவனை விடுதலை பண்ணுங்க. இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா கம்பி வழியா பூந்து போடுவான் போல இருக்குது இவன்.
எந்திரா, சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஆமா, இப்ப நான் என்ன குத்தம் செய்தேன்னு என்ன வெளியில அனுப்புறீங்க? இங்க என்ன குறவு பண்ணி வச்சிருக்கிறீங்க? மணி அடிச்ச சாப்பாடு, நேரா நேரத்துக்கு தூக்கம், வேளா வேலைக்கு வேலை, இது மூணு வெளியில போனா கிடைக்குமா? வர முடியாதியா? அப்ப போய் தான் ஆகணுமா?
சந்தேகமா இருக்கா?
கொஞ்சம் இருங்க வர்றேன். அண்ணே
சிங்காரம், இன்னைக்கு உனக்கு விடுதலை. நீ இருந்த வரையிலும் எவ்வளவோ ஆறுதலா இருந்தது. என் கவலையெல்லாம் மறந்திருந்து இன்னிலிருந்து அந்த நிம்மதி இல்லை.
அண்ணே, நான் விடுதலை அடையிறது உங்க நன்மைக்குன்னு நினைச்சுங்க அண்ணே. நீங்க நிரபராதி, ஒரு குத்தமும் செய்யாம ஜெயிலுக்கு வந்திருக்கிறேன்னு நீங்களே சொல்லி நான் கேட்டேன். நான் வெளியில போன உடனே உங்களை விடுதலை பண்றதுக்கு என்னால ஆன வரையிலும் முயற்சி செய்து பாக்குறேன். ஆனா ஒண்ணு, இந்த சாக்கடை பெருச்சாளி இருக்கிறானே, வழக்கம் போல வம்புக்கு வருவான். அப்ப மட்டும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் வரட்டுமா?
டேய் வாடாங்க. என்னடா எங்கட சொல்லிக்காம போற? என்ன திமிருடா உனக்கு ராஸ்கல். நிமித்து போடுவன் நிமித்து.
நிமு பீரு. நீங்க வளைச்சாதான் இவர் நிமித்தாரே, மறுபடியும் நிமிக்க பாக்குறீங்க?
சீ, விடுறவாயா. என் கால அமுத்திட்டு இருந்த கழுத எதுத்தா பேசுற?
ஆமா ஆமா, ஒரு காலத்துல உங்களுக்கு கால் அமைக்கிட்டு இருந்தேன். இப்ப நான் வெளியில போய் உங்க கழுத்தை முக்க ஏற்பாடு பண்றேன்.
டேய்.
இரும்பு மனுஷன், இரும்பு மனுஷன்.